என் குலதெய்வமான குளந்தலமனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா இந்த மர்மஸ்தானம், மர்ம உறுப்பு அப்படிங்கிறாங்கல்ல, ஆண் உறுப்பில் எதுவும் பிரச்சனை வருமா, இல்லை ஆண் தன்மை இழக்கப்படுமா அப்படின்னு ஒரு நேயர் வந்து நம்மள்கிட்ட வந்து ரொம்ப பயந்து போய் கேள்வி கேட்குறாரு. அதே மாதிரி வந்து ராகுவை வசப்படுத்துவது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. பார்ப்போம். பொதுவாக வந்து எட்டாம் இடம் அப்படின்னா ஆயில் ஸ்தானம், ஆயில் காரகன். அப்போ அந்த எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா சனியோட நிலைமையை பார்க்கணும். சரி, எட்டாம் இடம் கெட்டு போயிருக்குதா இல்லை அது வலுவாக இருக்கா அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அப்போ ஆயில் கெட்டு போயிருமா? அப்போ அவர் கேட்டுக்கிறது எட்டாம் இடத்தோட வந்து அழிக்கிறகமான சனியும் புதனும் இந்த கேது கேதுவை வந்து அவர் அழிக்கிறோம்னு முதல் இதில் போட்டிருந்தார், இப்போ போடலை. சரி, இந்த சனியும் புதனும் தொடர்பு கொள்ளும்போது பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அப்போ அழிக்கிறகம்னா ஆண் தன்மை இழக்கப்படுமா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு பயம் வருது, பார்த்துக்கலாம். அதாவது பொதுவாக வந்து எட்டாம் இடத்தை வந்து அந்த இடத்துல வந்து ஆயில் ஸ்தானம் தான் எடுப்பாங்க. அது வலுப்பற்ற வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மறைமுகமான இடத்தை அப்படிங்கும்போது அது காலப்புருஷ தத்துவப்படியும் பார்த்துடணும். காலப்புருஷ தத்துவப்படி அது வந்து நமக்கு அடிவகுத்து போகணும்னா விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அடுத்து தனுசு, மகரம், கும்பம், இந்த இடத்துல அப்படி வரும்போது அந்த மாதிரி வந்துடும். அந்த இடுப்புக்கு கீழே உள்ள பாகங்கள், அந்த இருட்டு பகுதியான அது இருட்டு அந்த இடம் வந்து எப்பயுமே நம்ம மறைச்சி வைக்கப்பட்ட ப இதனால் மறைமு மறைமுகம் இடம், அதை ஒரு இருள் வெ வெளிச்சம் படாத இடம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதிக நேரம் அப்படி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சரீரம், நம்ம உடம்புல வந்து எப்பொழுதும் எந்த நேரத்திலையும் மறைக்கப்பட்டு வைக்கக்கூடிய இடம் அந்த மர்ம உறுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த இடம், அது மறைவு ஸ்தானம். அப்போ அது ஆகையினால அதை எட்டாம் இடமாக எடுத்துக்கலாமா அப்படின்னா, அப்போ ஆறாம் இடம் வலுப்பட்டிருந்தால் நோய் நொடி வராது அப்படின்னு எடுத்துக்கலாம். நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ எட்டாம் இடத்தை மட்டும் பார்த்துட்டு உடனே நோய் வந்துருமா அப்படின்னா, அப்போ ஆறாம் பாவம் வலுவாக இருந்துச்சுன்னா கெடாமல் இருந்து, இப்போ ஆறாம் பாவகம் ஆறாம் பாவத்துக்கு அதிபதி அது போயிடணும். அந்த கிரகமும் அந்த ஆறாம் இடத்தையும் அதெல்லாம் கெட்டு போச்சுனாக்க இந்த மாதிரிலாம் வரும். சரி, பார்ப்போம். சரிங்களா? பொதுவாக எட்டாம் பாவகம் அது கெட்டு போச்சுன்னா சரி, இப்போ புதனும் சனியும் அதோடைய நிலப்பாடு என்ன? இப்போ புதன் பார்க்குறார் அப்படிங்கிறோம், அப்போ புதனுடைய நிலப்பாடு என்ன? தனித்த புதனா அல்லது பாவரோடு சேர்ந்து பார்க்கிறாரா? இப்போ சனியோட நிலப்பாடு என்ன? சனி பார்க்குறார், சனியோட கூட இருக்கிறவர் யார்? அவருடைய நிலப்பாடு என்ன? அப்போ அவர் அந்த பாவத்தை கெடுப்பாரா? அந்த பாவத்துக்கு சனி யார்? இப்போ புதன்னாக்க புதன் யார்? அப்போ அந்த பாவத்தை வந்து அப்படிலாம் கெடுப்பாங்களா அப்படிங்கிறது நிறையா விஷயம் பார்க்கணும். அதுக்கு மேலே இப்போ நடக்கிற தசாபுத்தி கோச்சார ரீதியாக இப்போ என்ன நடக்குது எல்லாமே பார்த்தா தான் அதில் வந்து ஒரு பலன் எடுக்க முடியும். பொதுவாக இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு நாமளாக போய் மனநோய் அப்புறம் வாயால் கெடுமாங்கிறாங்கள, நம்ம அனுப்பில் ஏதாவது வாயால் கெடும் அப்படிங்கிறாங்கல்ல, நாமளாக போய் நம்மளை பற்றி வெளியில் பேசிக்கிட்டே இந்த மாதிரி எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னா அது ரெண்டாம் இடம். உணவு சாப்பிட்டு அது செரிக்காதது, வயிற்றில் கோளாறு வர்றது, இல்லாட்டி தேவையில்லாத குடிச்சு போட்டு பிரச்சனை வாங்குறது, அங்கெல்லாம் ராகு சம்மந்தப்படுறதான். அந்த இடத்துல அப்படிலாம் வர்றதுனால வந்து இந்த வாயால் தேவையில்லாமல் பஞ்சாயத்து பண்ணுறது, தேவையில்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து இது இந்த வாயினால் வர பிரச்சனை. அப்புறம் எடுத்துட்டோம்னாக்கும் லக்னாதிபதி லக்னம் வலுவாக இருக்கா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அப்போ ராசி, ராசியில் ஒரு ராசி எப்படி இருக்குது? லக்னம் ராசி. இப்போ அவர் சரி நான் பார்ப்போம், அவர் நிறையா கேள்வி கேட்டிருக்காரு, அப்படியே அவர் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்துட்டு அப்படின்னு விளக்கிக்கிட்டே வரலாம். மொபைல் ஃபோனில் போட்டால் சுரேஷ்னு ஐடி வருது, இதில் லேப்டாப்பில் பார்த்தாக்கும் பிரகாஷ்னு வருது. சரி, ஏதோ ஒரு பேர் பிரகாஷா சுரேஷன், அது இங்கே தான் பார்க்கணும். வணக்கம் ஐயா, என் ஜாதகத்தில் விதி ஆகிய லக்னாதிபதி. ஐயா அந்த விதி அப்புறம் ஆ சரி எடுத்துக்குவோம். விதியான லக்னாதிபதி புதனும் மதியாகிய சந்திரனும் கதியாகிய சூரியனும் ஆகிய மூவரும் ராகுவுடன் இணைந்து உள்ளனர் ஐயா. எனில் ராகுவை வசப்படுத்துவது எப்படி? இந்த கேள்வியே வந்து நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க என்கிட்ட வந்து இந்த மதிக்கதி அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்க அந்த வீடியோ நிறையா பார்ப்பீங்க போல். ராகு தான் அவங்களெல்லாம் கெடுத்துருக்காரு. ராக போய் இந்த கிரகங்கள் கெடுக்கலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. ராகு வந்து ஒரு சாயா கிரகம், அது ஒரு நிழல் கிரகம். அது யாரோடெல்லாம் சேருதோ யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்க பலத்தை மொத்தம் வாங்கிக்குவார். இப்போ ராமாயணம் படிச்சிங்கன்னா தெரியும், அதில் வாலிங்கிற கேரக்டர் தான் அந்த ராகு. வாலியை வந்து நேரடியாக யாருமே வந்து போரிட்டு வெல்ல முடியாது, மறைமுகமாக தான் இருக்கணும். ஏன்னா வாலியை வந்து வாலியோட பலமும் அவரை யாரெல்லாம் பார்க்குறாங்களோ யாரெல்லாம் இதாக இருக்காங்களோ அவங்களுடைய பாதி பலமும் இவருக்கு வந்துடும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த ராகு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுவோட இணையப்பட்ட கிரகங்கள் பார்க்கிற கிரகங்கள் அத்தனை விதத்தையும் பலனையும் எடுத்து இந்த ராகு தான் அவருடைய தசாபுத்தியில் செய்வார்.
அப்போ ராகு வந்து பாவ கிரகங்களோட அதிகமாக தொடர்பு கொண்டு அது கெட்டு போயிருந்தா அப்படி தான் எடுக்கணும் ராகுவை. அந்த இடத்துல வந்து லக்னாதிபதி புதன் கூட சேர்ந்துருந்தா புதனுடைய நிலப்பாடு என்ன? நீங்கள் கேட்குறது அந்த இடத்துல வந்து உங்கள் ரா போட்டு விளக்குறேன், சரிங்களா? ராசி கட்டத்தை போட்டு விளக்கலாம். தப்பாகவே கேட்குறீங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு விதி அப்படிங்கிறது நீங்கள் வந்து விதி எதை சொல்கிறீங்கன்னா லக்னத்தை போய் விதிங்கிறீங்க. எந்த இடத்துல விதின்னு சொல்லிட்டு லக்னம் உதயம் லக்னம் நீங்கள் உடல் உடல் உதயம் லக்னம்னா லக்னம் இப்படி தான் வரும். இதை போய் விதி அப்படிங்கிறது வந்து மதி கதி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விதி அப்படின்னா அந்த தசாபத்தி நடக்கிறது, அந்த விதி இவனுடைய விதி தலை விதி அப்படிங்கிறது சனி, இப்படி எடுத்துக்கலாம். இந்த கெட்ட நேரங்காலத்தை தான் விதி அப்படின்னு எடுக்கிறது. லக்னத்தை வந்து எந்த இதுலையும் நான் படிக்கல விதின்னு. நீங்கள் ஏதாவது படிச்சிருந்தா அந்த புக்கு பேரை போடுங்க யாராவதுன்னா. உதயம் லக்னம் உயிர் உடல் இந்த மாதிரி தலை கண் மூக்கு இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா லக்னத்துக்கு வந்துடலாம். இதை போய் விதி அப்படிங்கிறது சரி ரைட்டு எடுத்துக்கலாம், அதுக்கு நம்ம தர்க்கத்துக்கு வேணாம். மதி ஓகே சந்திரன், கதி கதிரவன் சூரியன். அதாவது மதிகட்டால் தான் கதியை பார்க்க சொல்கிறாங்க. மதி அப்படின்னா சந்திரன். ராசியும் லக்னமும் ராசியும் கெட்டு போச்சு. அப்போ நீங்கள் என்னென்னா விதிங்கிறத வந்து லக்னமாக எடுத்துக்கிறீங்க. அப்போ உயிர் கெட்டு மதி கெட்டு எல்லாமே கெட்டு போனால் அடுத்த ஸ்டெப்பு கதிரவனை பார்க்க சொல்கிறாங்க சூரியனை. அப்போ நீங்கள் எல்லாமே கெட்டு போச்சுன்னு சொல்கிறீங்க, அதை பார்ப்போம் சரிங்களா? அப்போ ராகு ராகுவை வசப்படுத்துவது எப்படி ஐயா? இல்லை இந்த சேர்க்கை சேர்க்கைக்கான பரிகாரம் என்ன ஐயான்னு கேட்டிருக்கீங்க. பரிகாரத்தை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன் விரிவாக. வந்து நான் யாருக்கும் இந்த பரிகாரத்துலலாம் யூடியூப்பில் போடுறதில்ல, அதனால் வந்து பலன் அடையணும்ல. அடுத்து நீங்களே என்ன கேட்டிருக்கீங்கனாக்கா அதை ஏற்கனவே தான் கேட்டிருக்கீங்க, அதுவும் கேட்டுக்கிட்டே தான் வர்றீங்க. வணக்கம் ஐயா, நான் மிதுன லக்னம், என் ஜாதகத்தில் எட்டாம் இடமான அலி அலிக்கிரகமான சனியின் வீட்டில் கேது உட்கார்ந்து உள்ளார் ஐயா. மற்றும் இந்த கேதுவை அலிக்கிரகமான புதன் மற்றும் சனியும் பார்க்கிறார்கள் ஐயா. இதனால் என் ஆணுறுப்பில் பிரச்சனைகள், ஆண்மை குறைவு ஏற்படுகிறதா ஏற்படுகிறதான்னு சந்தேகம்தான் கேட்குறீங்க. அங்கே தான் இதே வருது, ஏற்பட்டு உள்ளது அப்படி இல்லை, ஏற்படுகிறதா ஐயா அப்படின்னு போட்டு பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிறந்திருக்கீங்க. அதிகாலை மூன்று மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கீங்க, சரிங்களா? அப்போ உங்கள் ராசி கட்டத்தை போட்டேன்னு வந்து உங்களுக்கு விளக்குவோம். மீண்டும் நீங்கள் பிறந்த தேதி சொல்கிறேன், பதினொன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அதிகாலை மூன்று மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம்.
வேலூர். இப்போ நான் இவ்வளோ விரிவாக பேசிக்கிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், உங்களுக்காக நான் அந்த வீடியோ போடுறதுன்னு நினச்சிக்கிறேன். நான் எல்லாமே இப்போ யாருக்காக இருந்தாலும் இந்த நம்ம வீடியோவை பார்த்து அதில் பாடம் அதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த ராசி கட்ட ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். உங்களுக்கு லக்கணமாக வருது மிதுன லக்கணம் தான். ராசி வந்து கடக ராசி. அப்போ லக்னத்துக்கு லக்னாதிபதி நீங்கள் சொல்கிறது ரெண்டாம் இடத்துல வந்து இந்த ராகுவோட பிடியில் இருக்குனாக்கும் சூரியன் சந்திரன் ராகு புதன் ரெண் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். அந்த இடத்துல சந்திரன் ஆட்சி வீடு அப்படி எடுத்துக்கங்க. இப்போ உடனே ராகு பிடி, அதை நான் அடுத்த ஸ்டெப்பாக வர்றேன். சந்திரனுக்கு ரா அந்த வீடு ஆட்சி வீடு கடகம். அடுத்து மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வக்ரம் பெற்று உள்ளார். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், எட்டில் நீங்கள் சொன்ன கேது, பதினொன்றில் குருவும் சனியும். இப்போ வந்துடலாங்களா? நீங்கள் கேட்டதுக்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்கீங்க? ராகு. இந்த சூரியனும் சந்திரனும் லக்னாதிபதியான புதனும் ராகுவோட பிடியில் உள்ளார்களான்னு முதல்ல பார்ப்போம். இப்போ ராகு வாங்கியிருக்கிற டிகிரி கணக்கு கடகத்தில் இருக்கும்போது ஆயில்யம் ஒன்றாவது ஸ்தானத்தில் வந்து பத்தொம்போது புள்ளி ஆறு டிகிரி ராகுவோடைய, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா பாதசாரம் அப்படிங்குவாங்க. எந்த பாதத்தில் இருக்குது அப்படிங்குவாங்கல்ல, எந்த சாரநாதன் சொல்லுவாங்கள்ல. அப்போ இதுக்கு சாரநாதன் புதன் லக்னாதிபதி தான். சாரம் கொடுத்துருக்கிறவன் லக்னாதிபதியான புதனுடைய சாரம் பெற்று உள்ளார் ராகு. பதினாறு பு பத்தொம்போது புள்ளி ஆறு, அப்போ பத்தொம்போதரை டிகிரி வாங்கி உள்ளார் கடகத்தில். அதே கடகத்தில் மற்ற சேர்க்கையான புதன் வந்து வெறும் ஆறு டிகிரி தான். அப்போ ராகுவோட புதன் சேர்க்கை இல்லை. அந்த புதனை பற்றி லக்னாதிபதியை பற்றி கவலையை அங்கிட்டு மாற்றி வச்சுருங்க. பதிமூணு டிகிரிக்குள்ளே இனவு, அதாவது ஒரு நாள் இந்த பதிமூணு புள்ளி இருபது டிகிரி. அப்போ அந்த பதிமூணு டிகிரிக்குள்ளே தான், நான் சரியாக சொல்லணும்னா ஒரு அஞ்சு டிகிரி எட்டு டிகிரி தான் இனவுன்னு எடுக்கணும். அதுக்கப்புறம் விலகி வந்துடுறார்கள். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். உங்கள் வீட்டுக்கிட்ட ஸ்பீக்கரும் அந்த குழாயெல்லாம் போட்டு பாட்டு போடுறாங்க. இந்த கொ அதுக்கு உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க, அந்த பாட்டுலாம் போடுறாங்கல்ல ஆடியோ ஸ்பீ ஸ்பீக்கரை வச்சு ஒரு பக்கத்தில் போடுற பாட்டை நம்ம து தள்ளி போயிட்டோம்னா அது நமக்கு காதுக்கு தொந்தரவு கொடுக்காது. பக்கத்துலேயே இருந்தோம்னா அது காது எரிக்கும், தலை வலிக்கும், அந்த பாட்டாக போடுறாங்கடா மின்னு மின்னு தெரிக்குது அப்படிங்குவோம். இதே கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு அதோட தாக்கங்கள் வராதா, அவ்வளோதான். அப்போ இந்த ராகுவோட புதன் இணைவில்லை, நம்பர் ஒன்று, அதை எடுத்துக்கங்க. அப்போ லக்னாதிபதி கெடவில்லை. சந்திரன் பதி பதினாறு புள்ளி ஐம்பத்தேழு பதினேழு டிகிரி எடுத்துக்கங்க. அப்போ சந்திரன் இனவு உள்ளார். அமாவாசை சந்திரன், ஆமாம், சூரியன் கூட இணைந்து இணையப்பட்டுள்ளது. அமாவாசை திதியில தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. சூரியன் வந்து இருபத்தி நாலு டிகிரி.
இருபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு தான் கரெக்டாக. அது ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் இருக்குது. அப்போ இந்த சந்திரனும் சூரியனும் தான் இணையப்பட்டுள்ளது. சந்திரனுக்கு வந்து இது வந்து ராகு பத்தொம்போது புள்ளி ஆறு, அது வந்துன்னா அப்போ மூணு கிட்டத்தட்ட நாலு டிகிரி, மூன்றரை டிகிரி தான். அந்த நாலு டிகிரினே வைங்க. அப்போ சந்திரன் இணைவு, சூரியன் வந்து ஒரு அஞ்சு டிகிரின்னு வச்சுங்க, நாலரை தான். அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ராகுவோடைய இணைவு பட்டு உள்ளார்கள். அப்போ ராகுவால் சந்திரனும் சூரியனும் பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். சரி, இந்த சந்திரன் யார் வந்துருவோம். இந்த லக்னம் வந்து உபய லக்னம். இந்த லக்னத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியவர், வாக்கை கொடுக்கக்கூடியவர், சம்பாரியம், பேச்சு, உங்களுக்கு உணவு, இந்த வாயினால் வரக்கூடிய அனைத்தும் கொடுக்கக்கூடியது இந்த சந்திரன் தான். திருமணத்துக்கும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த ரெண்டாம் படத்தோட காரியம் நிறையா இருக்குது. அப்போ இந்த சந்திரன் உபய லக்னத்துக்கு வந்து அவர் வந்து பொதுவாக புதனுடைய லக்னத்துக்கு கொடுப்பாரா கெடுப்பாரா அப்படின்னு கேட்கும்போது நல்லா தான் செய்வார். ஆனால் சந்திரன் கிடக்கூடாது தான். அப்போ கெட்டிருக்காரு. அப்போ நவாம்சம் கட்டத்தில் எங்கே இருக்கிறார் சந்திரன்? எல்லாம் பார்க்கணும்ல. அங்கேயும் ராகுவோட தான் சேர்ந்துருக்காரு நவாம்சத்தை எடுத்துக்கிட்டா. அப்போ சந்திரன் கெட்டு போய்விட்டால் சந்திரனுடைய காரத்துவமான தாயார் நாலாம் இடத்துக்கு அதிபதியும் ஒரு ஒரு இதாக இருக்கிறதுனால அப்போ தாயார்னால பாதிப்பு வரும். நம்பர் ஒன், தகப்பனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி ராசா, தகப்பன் நல்லா தான் இருக்கணும். ஏன்னா சூரியன் அவ்வளோக்காக கெடலை. ஒம்போதாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறார், ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் பார்க்குறார். ஆகனால தகப்பனுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் கேட்காத கேள்விக்கு வந்துக்கிட்டே இருக்கேன். அப்போ நீங்கள் ஏன் ராகுவை வசப்படுத்தணும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இப்போ ராகு தசை இல்லைங்கய்யா, இப்போ சுக்கிரதசம் தொடங்கியிருக்கு உங்களுக்கு. அப்போ ராகு தசைனா தான் நீங்கள் ராகுவை பற்றி கேட்கணும். ராகு அதுலேயும் கூட இந்த ராகு கடக ராகு, சூரியனுடைய வேலை மூன்றாம் இடத்தோடைய வேலை தைரியம் வீரியஸ்தானத்தையும் புகழ் கீர்த்தியும் கொடுக்கணும். இரண்டாம் இடத்துல இருக்க சந்திரனுடைய வேலையும், அவர் கெட்டவராக இருக்கட்டும் நல்லவராக இருக்கட்டும், சந்திரனுடைய வேலையும் கொடுக்கணும். லக்னாதிபதி புதனுடைய வேலையும் கொடுக்கணும். அதாவது இனவு கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் கொடுத்துருவார். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ராகு தசை வர்றப்ப ராகு நல்லது தான் செய்யும், கெடுக்காது. அப்போ ராகுவை நீங்கள் வளப்படுத்த வேணாம். சரி, ராகுவை வளப்படுத்த வேண்டாம் அப்படின்னா முன்னோர்கள் உங்களுக்கு அதுக்கு இல்லை. முன்னோர்களை இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கனால வந்து நாகதோஷம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். இப்போ திருமணத்துக்குள்ளது அப்படி சுற்றி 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 எங்கே வர்றீங்க, திருமணத்துக்குள்ளதுக்கு வர்றீங்க. அப்படிங்கும்போது இந்த நாகதோஷமெல்லாம் போய் கழிச்சாக்கும் உங்களுக்கு வந்து உடனே திருமணமாகும், குழந்தை பிறக்கும், அந்த முன்னோர்கள் சாபம்லாம் இருக்கும் அப்படின்னு எடுத்தாங்கனாக்கும் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம்.
வலுப்படுத்தணும் அப்படின்னு கேட்டதுனால. அப்போ திதினால நான் எப்போ போய் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியும்னா அமாவாசை இப்போ ஆடி வருதுல்ல, ஆடி அமாவாசையில் போய் திதி கொடுக்கலாம். அது விட்டாக்கா தை அமாவாசையில் கொடுக்கலாம். இல்லாட்டி மகாலி அமாவாசை புரட்டாசி அமாவாசையில் போய் இந்த உங்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும். ராகுனா முன்னோர்கள், மூத்தவர்கள். சரி, பரிகார தெய்வஸ்தலம் எதுன்னா நவக்கிரகங்கள்கிட்ட போங்க, ராகுக்கு எதுக்கு போ செய்யுங்க. அது இல்லைன்னாக்கு திருநாகேஸ்வரம் போங்க. ரைட்டு, பணம் இருந்தால் தான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா. சரி, இதை விட எனக்கு எளிய பரிகாரம், எனக்கு இதெல்லாம் பையன் செய்ய முடியாதா அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை, பசும்பால், பாக்கெட்டு பால் கிடையாது. நாட்டுக்கோழி முட்டை, பிராய்லர் கோழி முட்டை வாங்கிடக்கூடாது. நாட்டுக்கோழி முட்டை, பசும்பால், பாக்கெட்டு பாலை போய் வாங்கிட்டு கெமிக்கலை போய் ஊற்றக்கூடாது. இதை போய் ராகுனா யாருன்னா பாம்பு. பாம்பு புத்துள்ள இடத்தில் மஞ்சள், இந்த மூன்றும் கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ. ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், நீங்கள் சுற்றி சுற்றி அதுக்கு தான் வர்றீங்க. ஒரு ஒரு முழம் ஒரு முழம்லாம் மல்லிகைப்பூ வாங்கினா இப்போ விற்கிற விலைக்கெல்லாம் காசு கூட ஆயிரும். ஒரு பத்து பாஞ்சு ரூபாய்க்குள்ள ஒரு மட்டும் ஒரு நாலு கண்ணி மல்லிகைப்பூ, வாசம் உள்ள மல்லிகைப்பூ, அந்த நாகத்துக்கு பிடிக்கக்கூடிய உணவாக கொடுக்கக்கூடிய முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. நான் நாட்டுக்கோழி முட்டைக்கு எங்கேயா போகணும்னா அலைஞ்சுதான் ஆகணும். பசும்பால் அந்த புத்தில் போய் ஊற்றுறது அங்கனக்குள்ளே யாராவது எப்படி செய்கிறாங்கன்னா, இல்லாட்டி ஒரு கொட்டாச்சி, ஏன்னா புத்தில் ஊற்றுனா அந்த கரைஞ்சிரும். அப்போ அந்த முட்டை அந்த பாலை வந்து ஒரு கொட்டாச்சி, தேங்காய் இதில் கொட்டாச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தேங்காயெல்லாம் எடுக்கிறது, தேங்காயில் வர்றதுக்கு தான் கொட்டாச்சி. தேங்காய் எடுத்தால் அதுக்கு பேர் கொட்டாச்சி. அந்த கொட்டாச்சியில் பால் ஊற்றி வச்சு அந்த மஞ்சள் பொடி அந்த புத்துலெல்லாம் தூவி விடணும். அப்போ புத்தில் ஏன் மஞ்சள் பொடியை தூவி விடணும்னா இந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு தான். நிறைய காரியம் இருக்குது மஞ்சளில். அப்போ இப்படிலாம் பண்ணினீங்கன்னா இந்த ராகுவை வசப்படுத்தலாம். நீங்கள் தான் வசப்படுத்துறதுன்னு கேட்டீங்களா? ரைட்டு. அடுத்தது நீங்கள் என்ன கேட்டிருக்கீங்க, அந்த ஆண்மை, உங்கள் ஆண் உறுப்பை பற்றி கேட்குறீங்க. இது ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த எட்டாம் பாவகனால இந்த பத்தாம் பார்வையாக சனி பார்க்கிறார். சனி நீச்சம் பெற்று பார்க்கிறார். சனி பார்வைக்கு வலுவில்லை. நம்பர் ஒன், குருவோடு இணைந்து உள்ளார். சனியோடைய கெட்ட பலனை செய்ய முடியாதுப்பா. அந்த சனியோட கெட்ட பலன் அழித்தன்மையான அந்த கெடுக்கக்கூடிய பலனை செய்ய முடியாது. முதல்ல எடுத்துக்கங்க. ஏன்னா சனி நீச்சம் பெற்று உள்ளார், குருவோட இணைவு பெற்று உள்ளார். குருவோட எத்தனை டிகிரியில் இணைவு பெற்று உள்ளார், அது கூட இணைந்து உள்ளாரா ஆ அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது குரு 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 வந்து பத்து டிகிரி அந்த இடத்துல வந்து சனி வந்து இருபத்தி மூணு டிகிரி, அங்கிட்டு பதிமூணு டிகிரி விலகி போயிருக்கிறார். அதுலேயும் கூட இருபத்தி மூணு டிகிரிங்கும்போது அந்த இடத்துல அந்த நீச்சத்தை விட்டு தாண்டி தான் போயிருக்கார். அப்படி எடுத்துக்கலாம். அப்போ சனி பார்வைக்கும் அங்கே பலன் அவ்வளோக்காக கெடுதல் பலன் வராது. நம்பர் ஒன்று. அடுத்து என்ன கேட்குறீங்க, சுக்கிரன். சரி, அந்த சனி யாரு? அந்த வீட்டுக்கு அதிபதி.
இந்த புதன் யார்? லக்னம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, எட்டாம் இடத்தோடைய நண்பர். சனிக்கும் புதனுக்கும் நண்பர்கள். இவங்க பார்க்கறதுனாலலாம் அதெல்லாம் பாதிப்பு வராது. இதுக்கு முன்னாடி கேது தசை வந்துச்சு. இந்த கேது எட்டாம் இடத்துல இருக்கும்போது அசிங்கம், அவமானம், கேவலம், துன்பம், துயரம். சனியோட வீட்டில் இருக்கேன், வீடு கொடுத்தவன் நீச்சமாகி போயிட்டேன், எல்லாம் நீச்ச செயல், ஒன்றுலேயுமே ஒன்றும் உருப்படாது. இப்படி எடுத்துக்கலாம். வேலைக்கு போனால் வேலை கிடைக்காது. ஒரு பிள்ளைய பற்றி காதல் பண்ணுற வயசு தானே, அதில் போனாக்க அங்கே விளங்காது, பயம் வரும். வீட்டில் சரி ஏதாவது வேலை கிடைக்காது, ஒரு அசிங்கமாகும், எதுவும் சம்பாதிக்க முடியாது, ஏதாவது நோயை அந்த கேது தான் கொடுத்தேன். இதனால கிடையாது. எட்டாம் இடத்துல இருந்து கேது இருந்து கொண்டு நோயை கொடுத்தேன். சரிங்களா? இதெல்லாம் பார்க்கறதுனாலயா அப்படின்னு பயத்தை விட்டுருங்க. அதை எப்பயுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நடக்கிறது சுக்கிர தசை உங்களுக்கு. அப்போ இந்த சுக்கிரன் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி. அவர் போய் மூன்றாம் இடத்துல இருக்கிற தைரியம், வீரியம். வீரியம் என்றால் இந்த நீங்கள் கேட்டீங்களா ஆண் தன்மை கொடுக்கறது, குழந்தைய கொடுக்கக்கூடியது. நம்ம கொச்சையாக பேச வேணாம், ஏன்னா எனக்கு வாய் கூசுது, ஆண் அதை பற்றி பேசக்கூடாது. அப்போ அந்த இடத்துல சுக்கிரனை சனி குரு பார்க்கிறார். அப்போ பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு மாரகஸ்தான இடத்துல இருந்து தான் சனி பார்க்குறான். அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் உங்களுக்கு கெட்ட நேரங்காலம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நல்லது தான், நல்லதாகவே பேசுவோம். கெட்ட நேரங்காலம் உங்களுக்கு முடிஞ்சது. அந்த நோயை நீங்கள் சொல்கிற நோய் நீ வராது. அது ஏதோ ஒரு ரூபத்தில் ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்களோ இல்லை ஏதோ நாட்டு மருந்து சாப்பிட்றீங்களோ ஏதோ ஒரு ரூபத்தில் அதையும் காப்பாற்றி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு உறுதியாக குழந்தையும் பிறக்க போது தாம்பத்திய சுகம் அனுபவிக்க போகிறீங்க. சுக்கிரதசை வருது. சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு நண்பர், அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, நல்ல புத்தியை கொடுக்க போகிறார், காதலை கொடுக்க போகிறார். சுக்கிரன் கண்டிப்பாக யாராவது லவ் பண்ண போகிறீங்க, என்னங்க எப்படி போகிறீங்க கொண்டுங்கிறீங்க, மகத்தோட சேரை வாங்கியிருக்காரு, கொஞ்சம் நிதானமாக இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுக்கிரன் வந்து மகத்தோட சேரனா தானே அப்புறம் பார்த்துக்குவோம். சுக்கிரன் எட்டு டிகிரியில் தானே இருக்கார், வக்ரம் பெற்றிருக்காரு. இந்த சுக்கிரன் வந்து ஐந்துக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி. அந்த இடத்துல வந்து குருவால் பார்க்கப்பட்ட சுக்கிரன் மூன்றாம் இடத்தோடைய வேலை தைரியம், வீரியம், பேரு, புகழ், கீர்த்தி அனைத்தையும் கொடுக்க போகிறேன். நல்லதை எடுத்துக்கங்க. சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்றது ரொம்ப விசேஷம். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்வது பெரிய விசேஷம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம், நீங்கள் எட்டாம் இடத்து அதிபதியாக சனி எடுக்க வேணாம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான சனியோட இணைவு பெற்றுள்ளார். சனி அந்த இடத்துல வந்து நீச்சந்தானா அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு வீறு கொடுத்தவன் வந்து செவ்வாயோட பார்வையும் விழுகுது. குருவால் பார்க்கப்பட்ட செவ்வாய். அப்போ சனியும் செவ்வாயும் குருவும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார்கள். அப்போ ஏழாம் இடத்தை விட பதினொன்றாம் இடம் வலுப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டாவது திருமணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அப்படி எடுத்துக்க வேணாம். ஏழாம் இடமும் ஒரு கணக்கில் வந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார்.
ஒரு இப்படி எடுத்துக்கலாம், இல்லாட்டி இன்னொன்று இன்னொன்று எடுத்துக்கலாம். முதல் திருமணம் பேசுகிறீங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு பொண்ணை விரும்புகிறீங்க, அது ப அது கெட்டு அடுத்ததாக வரும். அப்போ நீங்கள் கேட்குறது என்னென்னா, எனக்கு அந்த மர்ம உறுப்பை பற்றி தான் கேட்குறீங்க. அழிக்கிறோம்னா எனக்கு அந்த இது செயல்பாடே இல்லை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனையா பிரச்சனை உள்ளதானே என்கிட்ட கேட்குறீங்க. நரம்பு பிரச்சனையும் உள்ளதையா என்ன கேட்குறீங்க. அடுத்து உடல் நல குறைவு உள்ளது. ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், நீங்கள் கேட்டது இங்கே வந்துடுதா? எட்டாம் படம் வேலூர் வருகிறதா? குறைபாடு, ஆண்மை குறைபாடு வருகிறதான்னு கேட்குறீங்க. ஆண்மை குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை கொடுப்பேன். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறேன். உங்களுக்கு வாரிசை கொடுக்க போகிறேன். குருவால் பார்க்கப்படுகிறார். சூரியனோட வீட்டில் இருக்கார். மொதல் குழந்தை ஆண் குழந்தை கல்யாணம் பண்ண உடனே கேது தான் கெடுத்துச்சு. சுக்கிரன் நல்லதாக இருக்கும், நல்லா வேலைக்கு போங்க, நல்ல பொண்ணை திருமணம் பண்ணுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, உங்களுக்கு ஒரு குறையும் கிடையாது. அது போய் டாக்டரை பாருங்கள், அதெல்லாம் சரியாயிரும். உங்களுக்கு இன்னும் குறையே கிடையாது. இருபது வருஷத்துக்கு சுக்கிரதசை வருது. அதே உங்களுக்கு தான் தெரியுமா, ஜோதிடமே நல்லா கேட்டிருக்கீங்களா மதியதுன்னு. ஆறு வருஷத்துக்கு சூரிய தசை வருது, பத்து வருஷத்துக்கு சந்திரன். சந்திரன் இந்த லக்கணத்துக்கு கெடலாம் அப்படின்னா அந்த தாயாருடையது, தாயார் வர்க்கங்கள், உணவு பண்டங்கள் இதெல்லாம் அப்படி வரும். அது அப்பங்க பார்த்துக்கலாம். சூரிய தசையும் சுக்கிர தசைலாம் நல்லா கொடுக்கும், பொருளாதாரம் சம்பாதிக்கலாம். செவ்வாய் வருது, செவ்வாயெல்லாம் நல்லா கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கார். குருவால் பார்க்கிறார். செவ்வாய் ஐந்தாம் இடத்தோட தொடர்பு, வீடு கட்டுறது, வாடகை, வா வாகனங்கள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். சுக்கரனே வண்டிலாம் வாங்கலாம், நல்ல யோகம்தான். நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். ஏதாவது யூடியூப்பில் இல்லை வேறு ஏதாவதுல போயிட்டு படிச்சுட்டோ இந்த எட்டாம் படம் கெட்டு போச்சுன்னா எதுவுமே இல்லை. எட்டாம் படம் பொதுவாக உங்களுக்கு கெடல, அப்படி தான் எடுக்க முடியும். எட்டாம் படத்துக்கு அதிபதி குருவோட சேர்ந்துருக்காருல்ல, அப்போ நீங்கள் வரலாம் ஐயா நீச்சம் ஆயிட்டாருன்னு. அங்கே நீச்சம்னா நீச்சப்ப அதெல்லாம் ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளே தான் அங்கே நீச்சமாகறாரு. டிகிரி கணக்கு எனக்கு ஞாபகம் இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கலாம். இருபத்தி மூணு டிகிரி விலகி வந்துட்டார். இன்னும் ஒரு நாலு டிகிரி கொஞ்சம் தள்ளி வந்துட்டாக்கா அந்த இடத்துல கிடையாது, மேசத்துலேயே சனி கிடையாது, ஓடி வந்துடலாம். அப்போ இந்த இடத்த வந்து உங்களுக்கு வந்து இப்போ செவ்வாய் பன்னிரெண்டாம் ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, எட்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடம்லாம் இப்படி செவ்வாயெல்லாம் பார்த்தா தாம்பத்தியம்னா நீங்கள் ஏன் அப்படி இதாக எடுக்கிறீங்க? செவ்வாய் இருந்தால் எதுலேயுமே ஆசைகளை கூட்டுவார், கொஞ்சம் வேகமாக இருக்கும், அப்படி எடுத்துக்கலாம். சரியா? தப்பாலாம் புரிஞ்சுக்க வேணாம். சுக்கிரன் நல்லா இருக்கார் சாமி, ஆன்ம குறைபாடுக்கெல்லாம் வேலையே கிடையாது. சுக்கிரன் நல்லா இருந்து சுக்கிரதசை நடக்குதே உங்களுக்கு, அந்த குறைபாடுக்கு வேலையே இல்லை. குழந்தை பிறக்க போதே, அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க?
குழந்தைலாம் பிறந்தவொடனே நல்ல முறைக்கான கமெண்ட் போடுங்க. அதெல்லாம் அவங்களுக்கு குறை கிடையாது. நீங்களாக போய்கிட்டு வெளியில் சொல்லிக்கிட்டு நீங்களாக மனசை போட்டு உருக்கிட்டு அது ஒரே குறை தான், அதான் ஒரு நோய். உங்களை நீங்களாக தாத்திக்க வேண்டாம், சரிங்களா? சரி, இதே மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் யூடியூப் சொந்தங்கள், உங்களுக்கு பதில் வேணும்னால் இதே மாதிரி தமிழில் உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் தர்றேன். நீங்கள் கேட்குற கேள்வி மற்றவங்களுக்கும் அது வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும். உங்களுடைய ஜாதகத்தை போடலாம், பொதுவான கேள்வியாகவும் இருக்கலாம், நல்லது தான். ஆனால் அடுத்தவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்க இருக்கணும். இவர் கேட்டது வந்து எல்லாமே பயனுள்ள கேள்வி தான், அதையும் சொல்லிடுறேன். அந்த இடத்துல அவர் வந்து இந்த ஆண் தன்மையை பற்றி கேட்கலாம். சில பேர் அந்த வயதுக்கு மூத்தவங்களாம் இருக்காங்களா, அதை தவறாக நினச்சிக்கோ அந்த ஆண் உறுப்பை பற்றினா. அதனால் இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவோம். அது தவறு கிடையாது, இருந்தாலும் ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கலாம். அப்போ எட்டாம் இடம் ஆ எட்டாம் இடம் மட்டும் கெட்டு போச்சு. அப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதியோட வலு என்னன்னா குரு பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். ஆறாம் இடம் வலு, ஆறாம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கார். அப்போ நோயெல்லாம் வராது. அதாவது என்ன அப்படின்னா ஆறாம் இடம் வலுப்பட்டிருந்தாலும் நோய் வரும். அந்த இடத்துல ஆட்சியாக உச்சமாக அந்த இடத்துல ஒரு கிரகங்கள் இருக்கும்போது அப்படிக்கெல்லாம் வராது. ஆனால் தசாபுத்தி வரணும், அதையும் சொல்லிடுறேன். அதை கணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ ஆறாம் இடத்துல வந்து எட்டாம் இடத்துக்கு அதிபதி இருந்து அங்கே கெட்டு போல ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் ஒரு எட்டாம் இடத்துலையோ இல்லை தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் தான் இருக்கிறார், மறைஞ்சு போகிறதுனால பெரிய நோயெல்லாம் வராது. இருந்தாலும் குரு பார்த்தால் கோடி குற்றங்கள் நீங்கும், சரிங்களா? இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.